Bismillah என்று ஆரம்பம் செய்யுங்கள்.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم. قال النبي صلى الله عليه وسلم: إذا دخل رجب قال اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر ramadan أو كما قال صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وكتب المرسلين تاج الأمة شفيع المذنبين شفيع اليوم القيامة الله يا هادي. بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله العلي العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியம் வரசூலா. அகிலத்தை படைத்து அகிலத்தில் உள்ளவர்களுக்கு தடையில்லாமல் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் சலவாத்தும் சலாமும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்ட வர்ணிக்கப்பட்ட நட்சத்திரங்கள் என்று வர்ணிக்கப்பட்ட அந்த சங்கைமிக்க சகாபா பெருமக்கள், கண்டதே காட்சி கொண்டதே கொள்கை என்றில்லாமல் கொண்ட கொள்கையிலே இறுதி வரை உறுதி மாறாது இன்னுயிரை நீத்த வீரமிக்க சுகதாக்கள் அல்லாஹ்வினுடைய அருளை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய, வந்து கொண்டிருக்கக்கூடிய, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர்களின் மீதும் இறைவா உன் அருளை எங்களுக்கு இந்த உலகத்திலும் நிரப்பமாக தந்து அருள் புரிவாயாக. நாளை மறுமையிலே உன்னுடைய பேர் அருளுக்கு சொந்தக்காரர்களுடைய கூட்டத்தில் எங்கள் அத்தனை பேர்களையும் சேர்த்து அருள் புரிவாயாக. வாழும் காலகட்டத்திலே கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய தருணத்திலும் கலிமாவை மொழிந்து இறுதி வார்த்தையாக, கடைசி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் நசீபாக்கி தந்து அருள் புரிவாயாக. இறைவா, வாழக்கூடிய காலகட்டத்திலே ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு சலாமத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக. மருத்துவமனைகள் அதன் கஷ்டங்கள் அதன் சிரமங்களிலிருந்து பாதுகாத்து உலகத்திலே யார் யாரெல்லாம் நோய்வாய் பெற்றிருக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் இந்த நாளின் பரக்கத்தால் அவர்களையும் நோய் நொடியிலிருந்து நீக்கி அனைவர்களுக்கும் ஆரோக்கியத்தையும் ராகத்தையும் வழங்கிடுவாயாக. அன்பிற்கு உரித்தானவர்களே, நாம் நம்முடைய மார்க்கம் சில காரியங்களை நீங்கள் செய்கின்ற பொழுது அதற்காக முன் ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும். செய்துவிட்டு அந்த காரியங்களை செய்யுங்கள். நம்முடைய மார்க்கம் சில காரியங்களை சில அமல்களை செய்கின்ற பொழுது அந்த அமல்களை செய்வதற்கு முன்பதாக சில மாதங்களுக்கு முன்பதாகவே முன் தயாரிப்புகளில் நீங்கள் ஈடுபடுங்கள் என்று நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. எப்படி என்று சொன்னால், ஹஜ்ஜு என்ற அந்த கடமை இருக்குகிறது. நாளைக்கு ஹஜ்ஜு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நீங்க எல்லாத்தையும் என்ன செய்யாதீங்க, எந்த ஏற்பாடும் செய்யாதீங்க, திடீர்னு ஹஜ்ஜுக்கு போங்க அப்படின்னு சொல்ல. ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்று நாடிவிட்டால் அதற்காக முன் ஏற்பாடுகளை கட்டிச்சாதங்களை நீங்கள் தயாரிப்பு செய்து கொள்ளுங்கள் என்று. அப்ப ஹஜ்ஜுக்காக நாம் செல்ல நாடுகின்ற பொழுது இரண்டு மாதங்களுக்கு முன்பு, பல மாதங்களுக்கு முன்பு அந்த ஹஜ்ஜுக்காக ஏற்பாடுகள் செய்கிறோம். அதற்கு என்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ, என்ன காரியங்களை செய்ய வேண்டுமோ அந்த காரியங்கள் செய்வதிலே ஈடுபடுகிறோம். அதே போல நாம் பார்க்கின்ற பொழுது நமது பிள்ளைக்கு அல்லது பேர பிள்ளைகளுக்கு திருமணம் வைக்க வேண்டும் என்று நாடினால் நாம் என்ன செய்கிறோம்? முதல் வேலையாக நாம் வசிக்கக்கூடிய அந்த இல்லத்தை, அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய மராமத்து வேலைகளை முதன் முதலாக நாம் செய்கிறோம்.
அதை சரி செய்துவிட்டு பிறகு தான் நமது பிள்ளைகளுக்காக திருமணத்தை ஜோடியை நாம் என்ன செய்கிறோம், தேடுகிறோம். அப்படி ஜோடி கிடைத்து விட்டால் நாம் என்ன செய்கிறோம், பல மாதங்களுக்கு முன்பதாக என்ன செய்கிறோம், திருமண மண்டபத்தை முன் பதிவு செய்கிறோம். பிறகு சமையல் செய்வதற்கு யாரை தேர்வு செய்வது, வரக்கூடியவர்களுக்கு என்ன வகையான உணவுகள் கொடுப்பது, எப்படி மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவது, எந்த காரியத்தை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று திருமணம் இன்றைக்கு என்று சொன்னால் நேற்றைய தினம் கிடையாது, பல மாதங்களுக்கு முன்பதாக முன் ஏற்பாடுகளை செய்கிறோம். அப்படி முன் ஏற்பாடுகளை செய்துவிட்டு அதை செய்கின்ற பொழுது அந்த காரியம் தடையில்லாமல், தங்கு தடையில்லாமல் இறைவனுடைய அருளை கொண்டு நல்ல விதமாக நடக்கக்கூடியது நான் பார்க்கிறோம். அதே போலத்தான் நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ramadan மாதம் வருவதற்கு முன்பதாக சில மாதங்களுக்கு முன்பே நீங்கள் முன் தயாரிப்புகளில் ஈடுபட வேண்டும். நீங்க சொல்லல, நான் சொல்லல, இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ramadan மாதம் நாளைக்கு என்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் தயாரிப்புகளில் ஈடுபடக்கூடாது. சில மாதத்திற்கு முன்பே முன் தயாரிப்புகளில் நீங்கள் ஈடுபட்டால் தான் அந்த ரமலானுடைய மாதத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகள், கூலிகள், சவாபுகளை நீங்கள் பெற முடியும். அந்த மாதத்திலே நீங்கள் முழுமையாக அமல் செய்ய முடியும் என்பதற்காக முன்கூட்டியே நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள். அப்படி ramadan வருவதற்கு முன்பதாக ஏற்பாடு செய்யக்கூடிய மாதம் இந்த ரஜபுடைய மாதம். இந்த ரஜபுடைய மாதத்திலிருந்து ரமலானுக்காக நீங்கள் முன் ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள் என்று அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மட்டுமல்ல, செய்து காட்டியிருக்கிறார்கள். சஹாபா பெருமக்களுக்கு வலியுறுத்தியும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல நான் பார்க்கின்ற பொழுது இஸ்லாமியருடைய மாதங்கள், இஸ்லாத்தினுடைய மாதங்களுடைய பெயர்களை நீங்கள் பார்த்தாலே ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு வரலாறுகள் இருக்கும், ஒரு சிறப்புகள் இருக்கும். ஏதோ நாம மற்ற மற்ற பெயர்களை போன்று இஸ்லாமிய மாதங்களுடைய பெயர்கள் சாதாரணமாக இருக்காது. ஒரு பெயரை நீங்கள் எடுத்துக்கொண்டால், ramadan என்று எடுத்துக்கொண்டால் அந்த ramadan என்ற வார்த்தையிலே பல செய்திகள் உள்ளடங்கியிருக்கும். ஏன் அந்த மாதத்திற்கு ramadan என்று பெயர் வைக்கப்பட்டது? இப்படி இஸ்லாமிய மாதங்களுடைய அந்த பனிரெண்டு மாதங்களுடைய பெயர்களை நீங்கள் பார்த்தால் பனிரெண்டு பெயர்களுக்கும் தனி சிறப்பு இருக்கும், தனி மகத்துவம் இருக்கும், தனி மேன்மை இருக்கும். அதே போல நான் பார்க்கின்ற பொழுது இஸ்லாமிய மாதங்களில் ஏழாவது மாதமாக இருக்கக்கூடியது இந்த ரஜபுடைய மாதம்தான்.
ஏழு என்பதற்கு, ஏழு என்ற அந்த எண்ணிக்கைக்கு இறைவன் தனி மகத்துவத்தை வைத்திருக்கிறான், தனி சிறப்பை வைத்திருக்கிறான், தனி உயர்வை வைத்திருக்கிறான் ஏழு என்ற அந்த நம்பருக்கு. எப்படி என்று சொன்னால், அதாவது வானம் ஏழு, தவாப் செய்வது ஏழு, சை செய்வது ஏழு, வாரத்தின் நாட்கள் ஏழு. இப்படி நான் பார்க்கின்ற பொழுது ஏழு என்ற அந்த எண்ணிக்கைக்கு அல்லாஹ் தனி மகத்துவத்தை, தனி சிறப்பை வைத்திருக்கிறான். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த மாதம் இருக்கிறதே, இதை நாம் சாதாரணமாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. எப்படிங்க? இந்த மாதத்தை ஏதோ மற்றைய மாதத்தை போல இந்த மாதத்தை எண்ணிவிடக்கூடாது, கருதிவிடக்கூடாது. இதற்கு என்று மேன்மைகள் இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், இறைவன் செடிகளாக இருக்கட்டும், கொடிகளாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், மலக்குமார்களாக இருக்கட்டும், எல்லோரும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். அப்ப இறைவனால் படைக்கப்பட்டவர்கள், இறைவனால் படைக்கப்பட்டவைகள் எல்லோரும் ஒரே சமம் அல்ல. அல்லாஹ் சொல்றான், குர்ஆனிலே சொல்கிறான், தில்கர் ருசுலு ஃபல்லல்னா பஅதஹும் அலா பஅத் மின்ஹும் மன் கல்லமல்லாஹு வரஃபா பஅதஹும் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். நான் தான் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறேன். செடியாக இருக்கட்டும், கொடியாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், மலக்காக இருக்கட்டும், எல்லாவற்றையும் படைத்தது நான் தான். ஆனால் எல்லாவற்றையும் படைத்து எல்லாவற்றையும் ஒரே மாதிரியாக நான் ஆக்கவில்லை. பஅலுகு அலா பாலின் தரஜாத், சிலர்களை காட்டிலும் சிலர்களுக்கு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறேன், பதவியை கொடுத்திருக்கிறேன், உயர்வை கொடுத்திருக்கிறேன், கண்ணியத்தை கொடுத்திருக்கிறேன், சங்கையை கொடுத்திருக்கிறேன். அதே போல நான் பார்க்கின்ற பொழுது எப்படி என்று சொன்னால், எத்தனை எத்தனை மாதங்கள் இருந்தாலும் அந்த மாதத்தை காட்டிலும் இறைவன் இந்த மாதத்திற்கு என்று தனி ஒரு சிறப்பை வைத்திருக்கிறான். எப்படி என்று சொன்னால், இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், அர்பாத்துன் ஹுரூம். எப்படிங்க? நான்கு மாதங்கள், பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் இருக்கிறது கண்ணியமான மாதம், சங்கையான மாதமாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், எதற்காக சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், மற்ற மாதங்களைப் போல இதை எண்ணிவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால், இறைவன் படைத்த மனிதர்களில் உயர்வான மனிதர்கள் யாருங்க?
நபி நபிமார்கள். அந்த நபிமார்கள் உயர்வானவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பூமியை இறைவன் தான் படைத்தான். அந்த பூமி எல்லாமே ஒரே மாதிரி சொல்ல முடியாது. பூமியில இருக்கக்கூடிய பள்ளிவாசல் உயர்வான இடம், அந்த பள்ளிவாசல்களில் காபா உயர்வான இடம். இப்படி நான் பார்க்கின்ற பொழுது பனிரெண்டு மாதங்கள் இருந்தாலும் அந்த பனிரெண்டு மாதங்களில் இறைவன் நான்கு மாதங்கள் சிறந்த மாதம் என்று சொல்லிவிட்டு அந்த நான்கு மாதங்களில் ஒன்று இந்த ரஜபுடைய மாதம். அப்ப ரஜபுடைய மாதம் என்பது நாம் என்ன விளங்கி இருக்கிறோம்? ஏனைய மாதத்தை போல நாம் எண்ணிவிடக்கூடாது. ஷஹுருல்லா, இந்த மாதம் இருக்கிறதே அல்லாஹ்வுடைய மாதம். எப்படிங்க? ஷஹுருல்லா அல்லாஹ்வுடைய மாதம். அப்ப அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இது மற்ற மாதங்களை போல எண்ணி விடாமல் இந்த மாதம் நம்முடைய மனதில் எப்படி வர வேண்டும்? இது ஷஹுருல்லா, அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்குகிறது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, இந்த மாதத்தை யார் உயர்வாக எண்ணுகிறார்களோ, சங்கையானதாக எண்ணுகிறார்களோ அவர்களுக்கு மூன்று வகையான தரஜாக்களை, மூன்று வகையான அதாவது குணங்களை இறைவன் வழங்குகிறான் என்று அந்த ரஜபு என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் நமக்கு தெரிகிறது என்று முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்கிறார்கள். ரஜபு மாதத்தை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, ரா என்ற அந்த எழுத்து அறிவிக்குகிறது ரஹ்மத்துல்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும். யாருக்கு? ரஜபுடைய மாதத்தை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, சங்கைப்படுத்துகிறார்களோ, ரஹ்மத்துல்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும் என்று அந்த ரா சொல்லுகிறது. அதே போல ரஜபுல இருக்கக்கூடிய அந்த பா இருக்கிறது, அது ரஜபு அந்த ஜீம் இருக்கிறது, அது சொல்லி காட்டுகிறது ஜமாலுல்லா. யார் ரஜபை இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துகிறார்களோ ஜமாலுல்லா, அல்லாஹ்வுடைய பொலிவு அவர்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களுக்கு பரக்கத்துல்லா, அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கும் என்று முஃபஸிரீன்கள் இவைகளெல்லாம் கிடைக்கும் என்பதை அந்த மாதத்தினுடைய அந்த வார்த்தையே நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய பொலிவு கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கிறது. யாருக்கு? எல்லா முஸ்லிம்களுக்கும் என்று சொல்லல. யார் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துகிறார்களோ, சிறப்புப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இது போன்ற அந்த வெகுமதிகள் அவர்களுக்கு கிடைக்கும்.
இன்னைக்கு நாம பார்க்கிறோம், சாதாரண பார்க்கிறோம், இந்திய நாட்டில் தேசிய கொடிய சங்கையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எப்படிங்க? அரசாங்கத்தால் தேசிய கொடிய கண்ணியமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேசிய கொடியை ஒருவன் காலே போட்டு மிதித்தான் என்று சொன்னால் அவன் தேச குற்றவாளியாக கருதப்படுகிறான். அது மட்டுமல்ல, தேசிய கொடியை ஒருவன் எரித்தான் என்று சொன்னால் அவனை சிறையிலே தள்ளி அவனுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. காரணம், அரசாங்கம் தேசிய கொடியை சங்கையாக கருத வேண்டும், கண்ணியமாக கருத வேண்டும், இழிவாக செயலை செய்யக்கூடாது என்று அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது. அதை நாம் கடைபிடித்து வருகிறோம். ஆனால் ஒரு அரசாங்கம் ஒரு கொடியை சங்கையாக்க வேண்டும், கண்ணியமாக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அதை நடைமுறைப்படுத்துகிறோம். ஆனால் எல்லா வல்ல அல்லாஹ் சொல்றா, குர்ஆன்ல சொல்றா, அர்பாத்துல் ஹுரூம், நான்கு மாதங்கள் ஒரு மாதமாக இருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம், கண்ணியமான மாதம் என்று சொல்கிறான். அரசாங்கம் சொன்னா செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொன்னா செய்யறதுக்கு யோசிக்கிறோம், பின்வாங்குகிறோம். இதுதான் நம்முடைய தக்குவாவா? அப்ப நாம பார்க்கின்ற பொழுது அப்ப கண்ணியமான மாதம் மட்டுமல்ல, லி அன்னகு மக்சூரும் பில் மக்ஃபிரா, யார் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துகிறார்களோ மக்சூரும் பில் மக்ஃபிரா, அவர்களுக்கு என்று அல்லாஹ் தஆலா பிரத்யேகமா மக்ஃபிரத்தை வழங்குகிறான், மன்னிப்பை வழங்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. ரிலுவானு மினல்லாஹில் அக்பர், இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ரஜபுடைய மாதம் வருவதற்கு முன்பு எப்படிங்க, ஜமாத்துல் ஆஹிருடைய கடைசியிலேயே அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபாவுடைய பிரசங்கத்திலே என்ன பிரசங்கம் செய்தார்கள் என்று சொன்னால், ரஜபுடைய மாதம் பிறப்பதற்கு முன்பு மக்களுக்கு மத்தியிலே உபதேசம் செய்தார்கள். அந்த உபதேசம் என்ன தெரியுங்களா? இதா தஹல ரஜப, ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால், நுழைந்து விட்டால், அதை நீங்கள் அடைந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹ்ரு ரமலான என்ற துஆவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அப்ப ரஜபுடைய மாதம் பிறப்பதற்கு முன்பே இஸ்லாமியர்களிடத்திலே, தோழர்களிடத்திலே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைத்த அந்த கோரிக்கை ரஜபு வருவதற்கு முன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, வந்துவிட்டால் அந்த மாதத்தை நீங்கள் அடைந்து விட்டால், அந்த மாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான. என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம இறைவா, பாரிக் லனா எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. எனக்குன்னு கேட்கக்கூடாது. அல்லாஹ்வும் பாரிக் லனா எங்களுக்குன்னு சொன்னா எல்லாமே அடங்கிடுவாங்க. இஸ்லாமியர்கள் எல்லோர்களும் எங்களுக்கு அடங்கிடுவாங்க. பாரிக் லனா எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. எதிலே? ஃபீ ரஜப, ரஜபுடைய மாதத்திலே எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. வ ஷஅபான இன்னும் ஷஅபானிலும் பரக்கச் செய்வாயாக. முடிஞ்சு. ஓ வல்லிகுனா எங்களுக்கு அடைய செய்வாயாக, எங்களை ஹயாத்தோடு இருக்க செய்வாயாக. எதை? வல்லிகுனா ரமலானா, ரமலான் மாதத்திலே நாங்கள் அடையக்கூடியவர்களாக, அதை பெறக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. அப்ப நான் பார்க்கின்ற பொழுது எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் பரக்கத்துக்காக துஆ செய்யலாம். ஆனால் நம்முடைய மார்க்கம் எல்லா நேரங்களிலும் சொல்வதை காட்டிலும் இந்த ரஜபு ஷஅபானிலே பரக்கத்திற்காக அதிகம் அதிகம் துஆ செய்யுங்கள் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள். சஹாபா பெருமக்களை செய்ய சொல்லியிருக்கிறார்கள், இந்த துஆவை ஓத சொல்லியிருக்கிறார்கள். காரணம் என்ன? ஒரு மனிதனுக்கு பரக்கத்து கிடைத்து விட்டால், நாம நினைக்கிறோம் அவன் அப்படி இருக்கிறான், கோடான கோடி சம்பளம், மாசம் மாசம் பாத்தீங்களாக்க ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறான், ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறான் அப்படின்னு நாம நினைக்கிறோம். எப்படி என்று சொன்னால் அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறார்கள். எப்படி என்று விரியா விரிவுரையாளர்கள், பெரிய பாத்திரத்திலே ஒருவர் தண்ணீர் எடுத்து வைத்திருக்கிறார், இன்னொருவர் சின்ன பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் இவர் நினைக்கிறார், நம்ம பெரிய பாத்திரத்திலே தண்ணீர் எடுத்து வைத்ததன் மூலமாக ஒரு நாளைக்கல்ல இரண்டு நாளைக்கு இந்த தண்ணீரை நாம் யூஸ் பண்ணிக்கலாம், புழங்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார். ஆனால் சின்ன பாத்திரத்தில் உள்ளவர் இன்றைய தினம் நமக்கு போதும், என்ன செய்ய, அதற்கு பிறகு நாம் மறுநாள் தண்ணீரை பிடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார். ஆனால் அந்த பெரிய பாத்திரத்திலே பிடித்து வைத்து அவர் நினைத்து வைத்திருந்தாரே, பார்த்தால் என்ன செய்ய, சில மணி நேரங்களிலே அந்த தண்ணீர் இல்லாமல் பாத்திரம் காலியாக இருக்கிறது. என்ன காரணம்? அந்த பாத்திரத்திலே கண்ணுக்கு தெரியாமல் துவாரங்கள் இருந்து தண்ணீர் போய்விடுகிறது. அப்ப அதே போலத்தான் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணங்கள் இருக்கலாம், கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும். எப்ப? பரக்கத்து இல்லாமல். ஒருவனுக்கு குறைவான பணம் இருக்கலாம், குறைவாக இருந்தாலும் பரக்கத்தின் இருந்தால் அவன் நிச்சயமாக அதாவது நிறைய காரியங்களை எல்லாம் சாதிக்கலாம். ஆயுளில் பரக்கத்தை கேள்விப்பட்டிருக்கிறோம். குறைந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நூறு வருஷமோ இருநூறு வருஷமோ வாழ்ந்தவர்கள் அல்ல.
குறைவான வாழ்க்கை தான், ஆனால் நிறைய வாழ்க்கையிலே சாதிச்சிருக்கிறார்கள். இன்னைக்கு நாம என்ன நினைப்போம், ஆக என்னடா அதுக்குள்ளே காலை பிறந்துச்சு மாலை வந்துருச்சு அப்படின்னு நினைப்போம். அப்ப ஆயுளில் பரக்கத்து இருந்தால் நிறைய நாம சாதிக்கலாம். அப்ப நாம வந்து ஆயுளில் பரக்கத்து இல்லைண்டா அவன் வாழ்ந்தா என்ன, இருந்தா செத்தா, வாழ்ந்தான் இருந்தான் செத்தான். ஆனா இன்னைக்கு நீங்கள் பார்க்கின்ற பொழுது பரக்கத்தை, ஆயுளில் பரக்கத்தை பெற்றவர்கள் சாதனை படைத்தவர்களாக இன்னைக்கு நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்திற்காகத்தான் யாராவது துஆ செய்ய சொன்னா என்ன செய்வாங்க? யா அல்லாஹ், இவருக்கு பொருளாதாரத்தை அதிகமாக கொடு, இவருக்கு கட்டிடங்களை அதிகமாக கொடு, இவருக்கு பொருளாதாரத்தில் அதாவது மேலும் மேலும் வளர்ச்சியை கொடு கேட்க மாட்டாங்க. துஆ செய்யுங்க என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லப்பட்டால், கேள்வி தொடுக்கப்பட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹ் பாரிக்கு ஃபில் பரக்கா, யா அல்லாஹ் இவருக்கு பரக்கத் செய்வாயாக. ஏன், என்ன காரணம்? ஒரு மனிதனுக்கு பரக்கத்து கிடைத்து விட்டால் எல்லாம் கிடைத்தது மாதிரி. நாம பார்க்கிறோமா இல்லைங்களா? திருமணம் எவ்வளவு செலவு செய்து பல நாட்களாக திட்டம் தீட்டி ஜோடி சேர்த்து பிரம்மாண்டமாக திருமணத்தை நடத்துகிறோம். அந்த திருமணத்திலே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆ என்ன? என்ன துஆ செஞ்சா? வட்டுருக்கமாக அல்லாஹ் பாரிக்க பாரக்கல்லாஹு லக்க, இறைவா நீ பரக்கச் செய்வாயாக இந்த தம்பதிகளுக்கு, இந்த தம்பதிகளுக்கு அதை கொடுப்பாயாக இதை கொடுப்பாயாக கேட்கல. என்ன கேட்டாங்க? இன்னைக்கு நான் பத்திரிகையில போடுறோமா இல்லையா? பாரக்கல்லா, இந்த தம்பதிகளுக்கு பரக்கத்து கேட்டா, பரக்கத்து கிடைத்தால் பரக்கத்தான வாழ்க்கை இந்த தம்பதிகளுக்கு வாழ்ந்து விட்டால் அதை காட்டில் வேற மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. அது மட்டுமல்ல, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வும் பாரிக்கலனா ஃபில் மௌத், மௌத்திலே பரக்கச் செய். நீங்க கேட்கலாம், என்னடா இது மௌத்துல போய் பரக்கத்தா? மௌத்திலே இறைவன் பரக்கச் செய்தால் அதாவது கெட்ட மௌத்திலிருந்து நம்முடைய பாதுகாக்கப்படும். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சிருக்காங்க. வியாபாரத்திலே பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் பாரிக்கு ஃபித் திஜாரா, வியாபாரத்திலே பரக்கத்தை கொடு. இவர் அஞ்சு கடை வைக்கணும், பத்து கடை வைக்கணும், அந்த அத்தனை கிளைகளை உருவாக்கணும். கேட்கல, கேட்க சொல்லல. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இதைத்தான். அதனால தான் இந்த ரஜபுடைய மாதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் எத்தனையோ பேர்கள் இறைவனிடத்தில் சென்றிருக்கிறார்கள். ரஜபுடைய மாதத்தை பெற்றவர்களே, ரஜபுடைய மாதத்தை அடைந்தவர்களே, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தி நம்முடைய உள்ளத்தை தாக்க வேண்டும், உள்ளத்திற்கு வர வேண்டும். என்ன மெசேஜ் சொல்லியிருக்கிறார்கள்? அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப ஓதிக்கொண்டே இருங்கள். ரஜபிலே ஓதுங்கள், ஷஅபானிலே ஓதுங்கள். ஏனென்று சொன்னால் பரக்கத்து ரஜப் என்பது விதை விதைக்கக்கூடிய மாதம். நீங்கள் இந்த ரஜபிலே என்ன விதை விதைக்கிறீர்களோ அதைத்தான் ரமலானிலே அறுவடை செய்ய முடியும். எப்படிங்க வெண்டிக்காய் விதையை விதைத்து விட்டு முருங்கைக்காயை நாம் எதிர்பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. ஆகையினால் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், இந்த மாதத்திலே இந்த துவாவை பரக்கத்துக்காக கேளுங்கள் என்று. எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உலகெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அத்தனை பேர்களுக்கும் இறைவா பரக்கச் செய்வாயாக. எப்படியெல்லாம் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும், சங்கைப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களோ அப்படி சங்கையாக்கக்கூடிய கண்ணியமாக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்களில் உங்களையும் என்னையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.